கன்னியா லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். இங்கே நம்ம ராசிக்கான பலன் பார்க்கலாம், லக்னத்துக்கான பலன் தான் பார்க்குறோம். நீங்கள் எந்த ராசியில் வேணாலும் பிறந்துருங்க. நீங்கள் கன்னியா லக்னத்தில் பிறந்திருந்தீங்கன்னா இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்குங்கிற பொது பலனை பார்க்க போகிறோம். ஒருவேளை உங்களுக்கு ராசி பலன் வேணுங்கிறவங்க தனியாக வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். இங்கே கன்னியா லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அஞ்சு கிரகங்கள், முக்கியமான கிரகங்கள் எல்லாமே ரெண்டு வெவ்வேறு ராசியில் சஞ்சரிக்கிறாங்க. டிசம்பர் அஞ்சாம் தேதி உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்துல அந்த குரு பகவான் பத்தாம் இடத்துக்கு போகிறார். டிசம்பர் ஆறாம் தேதி உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல அந்த புதன் மூன்றாம் இடத்துக்கு போகிறார். டிசம்பர் ஏழாம் தேதி உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் நான்காம் இடத்துக்கு போகிறார். டிசம்பர் பதினஞ்சாம் தேதி உங்களுடைய லக்னத்துக்கு மூன்றாம் இடத்துல இருந்தக்கூடிய சூரிய பகவான் நான்காம் இடத்துக்கு போகிறார். டிசம்பர் இருபதாம் தேதி உங்களுடைய கன்னியா லக்னத்துக்கு மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் நான்காம் இடத்துக்கு போகிறார். அப்போ குரு, புதன், சுக்கிரன், சூரியன், செவ்வாய் இந்த அஞ்சு கிரகங்களும் ரெண்டு வெவ்வேறு ராசியில் சஞ்சரிக்கிறது. கன்னியா லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு மாறுபட்ட பலன்கள் நடப்பதற்கான வாய்ப்பு. நம்ம வாழ்க்கையில் திடீர்னு என்ன நடக்குதுன்னு தெரியாது. இந்த கிரகங்களால் எதெல்லாம் நன்மை நினைக்கிறோமோ அதெல்லாம் பிரச்சனையாக இருக்கும், எதெல்லாம் பிரச்சனை நினைக்கிறோமோ அதெல்லாம் ஈஸியாக சால்வ் ஆயிரும். இப்படி தான் கிரகங்களுடைய தன்மை இந்த மாதம் இருக்க போதும். அது என்ன பலன் எப்படிங்கிறத பார்க்குறோம். முதல்ல நமக்கெல்லாம் தேவை அடிப்படை பணம், பொருளாதாரம். இந்த மாதம் ஃபினான்சியலி நமக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் அதிபதியாக இருக்கார். அவர் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா மூணாம் இடத்துல சஞ்சரிச்சுக்கிட்டே இருக்கார் இருபதாம் தேதி வரைக்கும். ஆக இருபதாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு பணத்துக்கு பிரச்சனை இல்லை, மணி ரொட்டேஷன் நல்லா இருக்குது. யாருடைய பணமாவது உங்கள் கைக்கு வந்துடும். யாரெல்லாம் பேச்ச தொழிலாக வச்சிட்ருக்கீங்களோ உங்களுக்கு நல்ல ஒரு எணி இருபதாம் தேதி வரைக்கும் இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணாலும் அந்த காரியங்கள் சக்ஸஸ்ஃபுல் ஆகுமா, முயற்சிகள் கைகூடுமா, இதை நம்ம மெயினாக பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்களுடைய முயற்சி ஸ்தானத்துக்குரியவர் செவ்வாய் பகவான். அவர் இந்த மாதம் ஏழாம் தேதியே நான்காம் இடத்துக்கு போயிடுறாரு. பட் அதே சமயத்தில் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் சுக்கிரன் புதன் இருக்கிறது. சும்மா இருக்காதீங்க, ட்ரை பண்ணுங்க. அதுக்காக ரொம்ப ரிஸ்க் எடுக்காதீங்க. இதுவும் இந்த மாதத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம நினச்சதெல்லாம் நடக்குமா அப்படின்னா சில சமயங்கள்ல அதுக்கு பாசிபிலிட்டிஸ் இங்கே கிரக ரீதியாக ரொம்ப கம்மி. அலைச்சலும் தேவையற்ற மன உளைச்சலும் தான் இந்த மாதம் இருக்குது. அதனால் நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பும் கவனமாக எடுத்து வைங்க. எதையெல்லாம் லிஸ்ட்டு பண்ணுங்கள், எதையெல்லாம் முதல்ல செய்யணும், எதையெல்லாம் ரெண்டாவது செய்யணும் டிசைட் பண்ணுங்கள். மெல்ல மூவ் ஆகுங்க. நமக்கு வேகங்கள் அதிகமாக இருந்தாலும் கிரக